ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், 5 முட்டை இருந்தால் போதுங்க. கறி குழம்பே மிஞ்சிற சுவையில் முட்டை குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ தான் என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முட்டை குழம்புக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன பார்க்கலாமா? 5 வரமிளகா, அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு, 2 பட்டை, 4 கிராம்பு, 2 ஸ்பூன் தனியாங்க, முழு தனியாங்க. இது நம்ம இதெல்லாம் வறுத்துக்கலாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் லைட்டாக நல்லா காஞ்சதுக்கப்புறம் இந்த பொருளெல்லாம் போட்டு நம்ம வறுத்துக்கலாங்க. இதெல்லாம் வறுத்து நீங்கள் செய்யும்போது நல்லா வாசமாக இருக்குங்க. 2 தக்காளி, 2 பெரிய வெங்காயத்தையும் நம்ம இதில் வதக்க போகிறோங்க. இது நல்லா கொஞ்சம் வதக்கட்டுங்க. அதையும் போட்டு நம்ம வதக்கிக்கலாங்க. இந்த மாதிரி வதக்கி செய்யும்போது பார்த்து தாங்க, கொஞ்சம் தீஞ்சு போனாலும் நம்மளுக்கு வந்து கலர் மாறி போயிடுங்க. அதனால் பார்த்து சிம்லேயே வச்சு வருங்க. 2 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாங்க. நம்ம ஆயில் எதனால விடுறோம்னா தீஞ்சு போகாமல் இருக்கிறதுக்காக விடுறோங்க. 2 தக்காளி நீல வாக்கில் கட் பண்ண 2 பெரிய வெங்காயங்க. இதையும் அது கூட போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா சுருள வதக்கிக்கலாங்க. நல்லா வதக்கிறது தாங்க இதில் டேஸ்ட்டே இருக்குது. நீங்களும் இதே மாதிரி இதே அளவில் செஞ்சு பாருங்கள். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. நம்ம 5 முட்டை வேக வச்சுருந்தேன். அதை நம்ம வந்து இப்போ தோலை உரிச்சிக்கலாங்க. முட்டை தோலை வந்து தனி, முட்டையும் தோலும் தனித்தனியாக வரணுன்னா முட்டை வேக வைக்கும்போது ஒரு ஸ்பூன் வந்து நம்ம ஆயில் விட்டுக்குங்க. அதனால் நம்மளுக்கு உரிக்கிறதுக்கு ஈஸியாக வருங்க. இந்த ஐடியா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வணங்கிடுச்சுங்க. இப்போ கொஞ்சமாக புதினாவும் மல்லித்தழையும் கொஞ்சமாக போட்டு அதையும் நல்லா வணக்கிக்கிட்டு ஆற வச்சு நம்ம மிக்சி கப்பில் போட்டு அரைச்சிக்கலாங்க. அதே கடாயில் ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுக்குங்க. விட்டுட்டு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 ஸ்பூன் உப்பு போட்டுக்குங்க. நம்ம வேக வச்ச அந்த முட்டையும் இதில் போட்டு ஒரு வணக்கிக்கலாங்க. இந்த மாதிரி வணக்கிறனால முட்டை நல்லா உப்பு இதெல்லாம் நல்லா பிடிச்சிக்குங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தான் என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வணக்கின முட்டையை தனியாக வச்சுக்கலாங்க. அதே கடாயில் 2 ஸ்பூன் மறுபடியும் ஆயில் விட்டுட்டு அரை சின்ன வெங்காயம் கொஞ்சோன்னு, 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை, 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வணக்கிக்கலாங்க.
இதை நல்லா வணக்கிறதுக்கப்புறம் நம்ம மசாலா அரைச்சி வச்சுருப்போம்லங்க, வணக்கி வச்ச மசாலா, அதையும் இதிலே போட்டு இன்னொரு வணக்கு வணக்கிக்கலாங்க. இந்த மாதிரி நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா அம்புட்டு ருசியாக இருக்குங்க. அந்த மிக்சி கப்பை அலசி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதில் ஊற்றிக்கிங்க. இப்போ முட்டை குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சம் பத்தாமல் இருந்துச்சுங்க உப்பு போட்டு நம்ம குழம்புக்கு வேணுங்கிற தண்ணி ஊற்றி நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சுக்கலாங்க. கொதிக்க வச்சுட்டு இந்த முட்டையும் போட்டு நீங்கள் இறக்குனீங்கன்னா சுவையான முட்டை குழம்புங்க. அட்டகாசமாக இருக்குங்க. தோசை, இட்லி, ரைஸுக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தான் என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.
நீங்களும் இன்றைக்கே ட்ரை பண்ணி பாருங்கள். சும்மா அட்டகாசமாக இருக்குங்க இந்த குழம்பு. சும்மா வெள்ளை சாப்பாட்டில் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிடும்போது, இந்த முட்டையை வச்சு சாப்பிடும்போது சும்மா அல்டிமேட்டாக இருக்குங்க டேஸ்ட்டு. என் சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.